சமீபத்தில் நெல்சன் வந்து விகடன் அவார்ட்ஸ் மேடையில் பேசியிருக்காங்க. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, விகடனில் நான் வாங்கும் மூன்றாவது விருது இது. இந்த விருதை வாங்க காரணமாக இருந்த படக்குழு மொத்தத்துக்கும் நன்றி. Rajini சாரை வைத்து படம் எடுக்கையில் ஜனரஞ்சகமான படம் எடுக்க வேண்டும் என்றே நினைத்தேன். நானே ஏழு எட்டு முறை தியேட்டரில் படத்தை பார்த்தேன். ரசிகர்கள் படத்தை நன்றாக வரவேற்றார்கள். இந்த படத்துக்கு விருதும் கிடைப்பது கூடுதல் அங்கீகாரம் அப்படின்ட்டு நெல்சன் வந்து பேசியிருக்காரு. நெல்சனுக்கு இப்போது ஜெயிலர் படத்துக்காக சிறந்த பொழுதுபோக்கு படமாக ஜெயிலர் படத்தை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஸோ அதற்காக நெல்சனுக்கு விருது வழங்கியிருக்காங்க விகடன் அவார்ட்ஸ்லேருந்து. ஸோ அந்த சமயத்தில் தான் நெல்சன் வந்து இப்படி பேசியிருக்காரு. ஜெயிலர் படத்தை வந்து இவரே தியேட்டரில் ஏழு எட்டு முறை பார்த்துருக்காராம். கூடவே பார்த்தீங்கன்னா ரசிகர்களும் எந்த அளவுக்கு இந்த படத்தை ரசித்து கொண்டாடினாங்க அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்காரு. ஜெயிலர் படத்தை ரசிகர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே, அதாவது ஒட்டுமொத்த இந்தியா உலகம் முழுவதும் இருக்க தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடினாங்க. ஸோ அந்த கொண்டாட்டத்தோட வெற்றி தான் அந்த அறுநூற்றம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ண விஷயங்கள் எல்லாமே.